Welcome back to my channel. நேற்று போட்ட வீடியோ வந்து நல்ல ரெஸ்பான்ஸ். நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் ரொம்ப நல்லா இருந்தது, நாங்களாம் வந்து கவுன்சிலிங்கை பற்றி பயந்துட்டு இருந்தோம், நீங்கள் கவுன்சிலிங்க்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணி நீங்கள் சொன்னது நல்லா இருக்குது, இன்னும் வந்து கவுன்சிலிங்கை பற்றி இன்னொரு ஒரு வீடியோ வந்து ரொம்ப கிளாரிட்டியாக சொல்லுங்கன்னு கேட்டனால இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணுறேன். கவுன்சிலிங்கில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சீட் கிடைக்கும். என்னது, கவுன்சிலிங்கில் வந்து எல்லாத்துக்கும் சீட் கிடைக்கும். ஸோ வந்து யாருமே வந்து ஒரி பண்ண தேவையில்லை. சார் நீங்கள் வந்து எல்லா வீடியோலையும் வந்து நீங்கள் கவுன்சிலிங்கில் சீட் கிடைக்கும் சீட் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சார் எந்த சார் ஆஸ் எ பேரண்ட் வந்து எனக்கு பயம் இருக்கும், ஸ்டூடெண்ட் சார் எனக்கு பயமாக இருக்குது சார், ஏதாவது நான் மேனேஜ்மெண்ட்டில் போயிடுவான்னு சொல்லி நிறையா பேர் வந்து என்ன கேட்குறீங்க, சார் நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து கவுன்சிலிங்கில் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. சார் அந்த கான்ஃபிடென்ட் வந்து நீங்கள் ஒரு இதில் சொல்கிறீங்க, அந்த கான்ஃபிடென்ட் வந்து எங்களுக்கு வரணும்ல சார். அந்த கான்ஃபிடென்ட் எங்களுக்கு வர்றதுக்கு நீங்கள் எந்த பேசிஸில் வந்து எங்களை கான்ஃபிடென்ட் பண்ணுறீங்க அதை சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. இதில் என்ன மறைக்கிறதுக்கு இருக்கு, கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் எப்படி நடக்கும்னு முதல்ல அந்த ப்ராசஸ் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு காலேஜில் ஒரு செக்ஷன், இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்னா ஒரு செக்ஷன்ல அறுபது பேர் இருப்பாங்க. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் ஒரு செக்ஷன்ல அறுபது பேர் இருப்பாங்க. ஏஐடிஎஸ் ஒரு செக்ஷன்ல அறுபது பேர் இருப்பாங்க. இது ஒவ்வொரு செக்ஷனுக்கு அறுபது பேர் அறுபது பேர் அறுபது பேர். இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் வந்து என்னது மினிமம் வந்து ஒரு நாலு செக்ஷன் மூணு செக்ஷன் அப்படி இருக்கு. நாலு செக்ஷன் இருந்தால் எத்தனை பேர் படிப்பாங்க? இரநூத்தி நாற்பது பேர் படிப்பாங்க. மூணு செக்ஷன் இருந்தால் எத்தனை பேர் படிப்பாங்க? நூத்தி எண்பது பேர் படிப்பாங்க. ரெண்டு செக்ஷன் இருந்தால் எத்தனை பேர் படிப்பாங்க? நூத்தி இருபது பேர் படிப்பாங்க. ஒரு செக்ஷன் இருந்தா எத்தனை பேர் படிப்பாங்க? அறுபது பேர் படிப்பாங்க. இதுதான் வந்து ஒரு செக்ஷன்ல வந்து எத்தனை பேர் படிப்பாங்கன்னு. ரைட். இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவுன்சிலிங்ல செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ், அதாவது பிரைவேட் காலேஜஸ் இருந்தாங்கன்னா அறுபத்தஞ்சு பெர்சன்ட் வந்து நீங்க யாருக்கு கொடுக்கணும்? கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடணும். எவ்வளவு கொடுக்கணும்? அறுபத்தஞ்சு பெர்சன்ட் வந்து யாருக்கு கொடுத்துடணும்? கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடணும். முப்பத்தஞ்சு பெர்சன்ட் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? மேனேஜ்மெண்ட்ல சீட் போட முடியும். எவ்வளவு போட முடியும்? முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் வந்து அவங்க என்ன செய்ய முடியும்? மேனேஜ்மெண்ட்ல சீட் போட முடியும். இது கிளியர் ஆயிட்டீங்களா? ரைட். இப்போ வந்து நம்ம ஒரு செக்ஷனுக்கு சொல்லி நம்ம பேசினோம்னா அறுபது சீட்டு.
கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ வரணும், எவ்வளோ அவங்க கொடுத்துடணும்? செல்ஃப் ஃபைனான்ஸ்காரவங்க அறுபத்தி அஞ்சு பர்சன்ட் கொடுத்துடணும். அதாவது அறுபது சீட்ல அறுபத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்துட்டாங்கன்னா முப்பத்தொன்பது சீட்டு வந்து எதுல வரும்? ஒன்லி கவுன்சிலிங். மேனேஜ்மெண்ட்ல வந்து அவங்க எவ்வளவு போட்டுக்கலாம்னா மிச்சம் இருக்கிற இருபத்தோரு சீட்டு. மொத்தம் வந்து அறுபது சீட்டு டோட்டலு. ஒரு செக்ஷனுக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்போ வந்து முப்பத்தொன்பது சீட்டு எதுக்கு வரணும்? கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தே ஆகணும். அடுத்தது மேனேஜ்மெண்ட்டுக்கு எவ்வளவு போட்டுக்கலாம்? இருபத்தொன்னு. இப்ப எது பெருசு தம்பி? முப்பத்தொன்பது பெருசா இருபத்தொன்னு பெருசா? அந்த முப்பத்தொன்னுமே வந்து முப்பத்தி ஒன்பதுமே என்னது? ஃபுல் கவுன்சிலிங் தான். கவர்மெண்ட் கோட்டால தான் அது வர முடியும். ஆனா அது தெரியாம தான் வந்து எல்லாருமே வந்து அந்த இருபத்தோரு சீட்டை நோக்கி தான் எல்லாருமே ஓடுறீங்க. ஆனா நம்ம கவர்மெண்ட்ல வந்து கவுன்சிலிங்ல எத்தனை இருக்கு? முப்பத்தி ஒன்பது சீட்டு ஒரு செக்ஷனுக்கு. ரைட். இப்போ ஒரு டேபிள்லயே வந்து அது போக அந்த முப்பத்தொன்பது சீட்டு எப்படி பிரிப்பாங்கன்னா, அந்த முப்பத்தொன்பது சீட்டு வந்து ஓசி ஓசின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா ஓப்பன் காம்படிஷன். ஓப்பன் காம்படிஷன். இந்த ஓப்பன் காம்படிஷன்ல எல்லா கம்யூனிட்டியும் போட்டி போடலாம். யார் யாரு? ஓசி கம்யூனிட்டிக்காரவங்க, பிசி கம்யூனிட்டிக்காரவங்க, பிசிஎம் கம்யூனிட்டிக்காரவங்க, M B C, D N C, S C, S C A, S T, இவங்க எல்லாருமே வந்து என்ன செய்யலாம்? போட்டி போடலாம். இதுல ஓசி இதுல அதுல எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குன்னா முப்பத்தோரு பெர்சன்ட் வந்து எதுல பண்ணுவாங்க? ஓசிக்கு பண்ணுவாங்க. அடுத்தது பிசி. பிசிக்கு வந்து கவர்மெண்டோட ஒதுக்கீடு வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து. எவ்வளோ? இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து. அடுத்தது பிசிஎம்முக்கு முஸ்லிம்ஸ்க்கு மூணு புள்ளி ஐந்து பர்சன்ட். அடுத்தது வந்து எம்பிசி அண்ட் டிஎன்சிக்கு எவ்வளோ? இருபது பர்சன்ட். அடுத்தது எஸ்சிக்கு பதினஞ்சு பர்சன்ட். அடுத்தது எஸ்சிஏ மூணு பர்சன்ட். அடுத்தது எஸ்டிக்கு ஒரு பர்சன்ட். அந்த முப்பத்தொன்பது சீட்டை வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த பேசிஸ்ல தான் பிரிப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப வந்து நம்ம கவர்மெண்ட் சீட்டை பத்தி நம்ம ஒரு செக்ஷனுக்கு நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்க போறோம். எவ்வளோ? முப்பத்தொன்பது சீட்டை வந்து இந்த பெர்சன்டேஜ்ல பண்ண போறாங்க. முப்பத்தொன்பது சீட்டை வந்து இப்போ ஓசின்னு சொல்லி கால்குலேட் பண்ணாங்கன்னா எவ்வளோ? முப்பத்தி ஒன்பது இன்ட்டு தேர்ட்டி ஒன் பர்சன்ட். அப்படி பண்ணா வந்து உங்களுக்கு என்னது லெவன் சம்திங் வரும். அதாவது பதினோரு சீட்டு இல்லைன்னா பன்னெண்டு சீட்டு கொடுக்கலாம். அடுத்தது பிசிக்கு வந்து இருபத்தாறு புள்ளி ஐந்து. அப்போ கால்குலேட் பண்ண எவ்வளவு சீட்டு வரும்னா டென் இல்லாட்டினா லெவன், டென் இல்லாட்டினா லெவன். அடுத்தது பிசிஎம், அந்த முப்பத்தொன்பது சீட்ல வந்து பிசிஎம்க்கு மூன்றரை பர்சன்ட் வச்சாங்கன்னா ஒரு சீட்டு. அடுத்தது வந்து எம்பிசி டிஎன்சிக்கு எவ்வளோ? Twenty percent. அந்த முப்பத்தொன்பது சீட்ல வந்து என்ன எவ்வளோ செய்யலாம்? டிஎன்சிக்கு ஏழு இல்லைன்னா எட்டு வரலாம். அதே மாதிரி வந்து எஸ்சிக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட், அப்போ எவ்வளோ வரலாம்னா அஞ்சு இல்லைன்னா ஆறு வரலாம். ரைட். எஸ்சி ஏக்கு மூணு பர்சன்ட், அவங்களுக்கு ஒரு சீட் வரலாம். அதே மாதிரி வந்து எஸ்டிக்கு வந்து ஒரு பர்சன்ட் தான் மேபி வரலாம், இல்லைன்னா ஒரு சீட்டு வரலாம். இதுதான் வந்து கவர்மெண்டோட ஸ்பிளிட் அப். முப்பத்தொம்போது சீட்டு வந்து கவுன்சிலிங் தான் வரணும். ரைட். இதுல ஒரு சின்ன இது என்னன்னா, அந்த முப்பத்தொம்போது சீட்ல வந்து மூணே மூணு சீட்டு வந்து ஏழு புள்ளி ஐந்து கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போயிடும். எவ்வளோ? ஏழு புள்ளி ஐந்து கவர்மெண்ட் கோட்டா, அதுவும் கவர்மெண்ட் சீட்டு தானே. ஸோ வந்து முப்பத்தி ஒன்பதுல மூணு வந்து யாருக்கு போயிடும்? ஏழு புள்ளி ஐந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பையங்களுக்கு. அவங்களுக்கு வந்து அந்த சீட் வந்து அந்த மூணு சீட்டு ஒரு செக்ஷனுக்குன்னா ஓசியில, பிசியில, எஸ்சியில எப்படி வேணுமா இருக்கலாம். அந்த அந்த எல்லா கம்யூனிட்டியில வந்து மூணு சீட் எதுலயா ஒன்று இருக்கலாம். ரைட். இப்போ கான்பிடென்ட்டா வந்து சார் நீங்க எப்படி கவுன்சிலிங்ல கிடைக்கும்னு கேக்குறீங்களே, இதுக்கு initial vacancy position Anna University கிண்டியோட ஒரு குரூப் எடுத்து நான் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ அப்படியே இப்போ பாருங்க. இப்போ நீங்க பாக்குறீங்களா, இப்போ வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்ல வந்து எவ்வளவு சீட் இருக்கு நல்லா பாருங்க. இந்த டேபிளை மட்டும் நீங்க பாருங்க, உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிடும். பயோமெடிக்கல்ல வந்து ஓசியில பதினேழு சீட் இருக்கு, பிசியில பதினாலு, பிசிஎம்ல ஒன்னு, எம்பிசில பத்து, எஸ்சியில ஒன்பது, எஸ்சிஏல ரெண்டு, எஸ்டியில ஜீரோ. ரைட். உங்களுக்கு பிடிச்ச கம்ப்யூட்டர் சயின்ஸை பத்தி பேசிடுவோமா? ரைட். கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல வந்து அங்க ரெண்டு இருக்கு. நம்ம எடுத்தது வந்து இது அண்ணா யூனிவர்சிட்டியோட கிண்டியோட இது. அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா pure computer science pure computer சயின்ஸ்ல வந்து பதினஞ்சு சீட்டு ஓசியில இருக்கு, பிசிக்கு பதினஞ்சு சீட்டு, அடுத்தது வந்து பிசிஎம்க்கு ரெண்டு சீட்டு, அடுத்தது வந்து எம்பிசிக்கு ரெண்டு சீட்டு, சாரி எம்பிசிக்கு எத்தனை ஒன்பது சீட்டு, எஸ்சிக்கு எட்டு, எஸ்சிஏக்கு ரெண்டு, எஸ்டிக்கு ஜீரோ. ரைட். இதே இது வந்து எஸ்எஸ்ல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அதே கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வந்து அவங்க ரெண்டு இருக்கு, ஒன்னு பியூர் எய்டடு, இன்னொன்னு வந்து என்னது ஒரு எஸ்எஸ்னு செல்ஃப் சப்போர்ட்டட். அதுல எவ்வளவு சீட் இருக்கு பாருங்க. ஓசியில முப்பது, பிசியில இருபத்தி ஆறு, பிசிஎம்ல நாலு, எம்பிசியில இருபத்தி ஒன்னு, எஸ்சியில பதினைந்து, எஸ்சிஏல நாலு, எஸ்டியில ஒன்னு. ரைட். இப்போ நீங்க வந்து எந்த கம்யூனிட்டி பையங்க? இப்போ வந்து நம்ம ஒரு காமனா வந்து எந்த கம்யூனிட்டி எடுத்துக்கலாம், எந்த கம்யூனிட்டிக்காக கோச்சிக்கிறாதீங்க. ஒரு கால்குலேஷனுக்கு நான் ஒரு கம்யூனிட்டி எடுக்கிறேன், இதே கம்யூனிட்டி தான் வந்து எல்லாத்துக்கும். ரைட். இப்போ வந்து நான் கம்யூனிட்டி எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் உங்களுக்கு என்ன எடுக்கிறேன்னா பிசி எடுத்துக்கலாமா? ரைட், பிசி கம்யூனிட்டி வந்து நம்ம எடுத்துக்கிறோம். பிசி கம்யூனிட்டியில வந்து ஆஹ், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறான். என்னது? கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறான். அவனுக்கு வந்து பியூர் கவர்மெண்ட் கோட்டா வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் எத்தனை இருக்கு? ஓசியில பதினஞ்சு, பிசியில பதினஞ்சு, மொத்தம் அவனுக்கு எத்தனை சீட் இருக்கு? முப்பது சீட் இருக்கு. ரைட். அதே இது அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் எஸ்எஸ்ன்னு இருக்கா? அதுவும் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில எஸ்எஸ் மேபி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஃபீஸ் கூட இருக்கலாம். புரியுதா? அதுல எத்தனை சீட் இருக்கு பாருங்க. ஓசியில முப்பது, பிசில இருபத்தி ஆறு. இப்ப நம்ம இந்த கால்குலேட்டர்ல பண்ணி பார்த்தாவே கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வந்து பதினஞ்சு பிளஸ் பதினஞ்சு முப்பது சீட்டு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல இருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் எஸ்எஸ்ல வந்து முப்பது பிளஸ் இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு பிளஸ் முப்பது எவ்வளவு ஆச்சு? எண்பத்தி எண்பது சீட்டு. எவ்வளவு? முப்பது பிளஸ் எழுபத்தி ஆறு, முப்பது பிளஸ் இருபத்தி ஆறு எவ்வளோ? ஐம்பத்தி ஆறு பிளஸ் முப்பது எத்தனை சீட் இருக்கு? எண்பத்தி ஆறு சீட்டு இருக்கு. ஸோ இந்த எண்பத்தாறு சீட்டு வந்து எப்படி குறையும்னா, முதல்ல வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல முதல் ஓசியில பதினஞ்சு சீட் இருக்கா? அந்த பதினஞ்சு சீட்டு அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த பதினஞ்சு சீட்டு ஜீரோ ஆன பிறகுதான் கம்யூனிட்டியில வந்து குறைய ஆரம்பிக்கும். ரைட். இப்போ இந்த டேபிள் பாருங்க. இப்போ இந்த டேபிள் பார்த்தா உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் பாருங்க, ஓசி ஜீரோ ஆயிருச்சு. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் பதினஞ்சு இருந்தது என்ன ஆயிருச்சு? ஏழு ஆயிருச்சு. அப்படின்னா என்னது? ஓசி ஜீரோ ஆயிருச்சு. பிசி கம்யூனிட்டியில எத்தனை எடுத்திருக்காங்க பாருங்க, எட்டு பேர் எடுத்துட்டாங்க. அதனால என்ன ஆயிருச்சு? ஏழு ஆயிருச்சு. பிசிஎம் ஒரு சீட்டு எடுத்திருக்காங்க. அப்படின்னா வந்து பிசிஎம் ஒன்னு ஆயிருச்சா? அடுத்தது எம்பிசி டிஎன்சி ஒன்பது சீட்டு முன்னாடி இருந்தது, இப்போ எவ்வளவு இருக்கு? ரெண்டு சீட்டு. அப்படின்னா என்னது? ஏழு சீட்டு கம்யூனிட்டியில எடுத்துட்டாங்க. அடுத்தது எஸ்சியில வந்து எட்டு சீட்டு இருக்கு, இப்போ வந்து எவ்வளவு இருக்கு? நாலு. அப்படின்னா எத்தனை? நாலு சீட்டு எடுத்துட்டாங்க. அடுத்தது எஸ்சி ஏழு ரெண்டு சீட் இருந்தது, ஒரு சீட் எடுத்துக்கிட்டாங்க. எஸ்சி ஏழு சீட்டு இல்லாம இருந்தது. ரைட். இதே நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு சொன்னோம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வந்து என்ன இருந்தது? கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் சொல்லி இருந்தது. அது எவ்வளவு இருந்தது? முப்பது சீட் இருந்தது. ஓசி அப்படியே ஜீரோ ஆயிருச்சு. இப்போ வந்து பிசில பாருங்க, இருபத்தி ஆறு சீட் இருந்தது, இப்போ என்ன ஆயிருச்சு? எட்டு ஆயிருச்சு. அப்படின்னா எத்தனை? பதி பதினெட்டு சீட்டு வந்து எடுத்துட்டாங்க. மிச்சம் வந்து எட்டு சீட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இதுல வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எஸ்எஸ்ல வந்து பிசிஎம்ல நாலு சீட் இருக்கு. இப்போ எத்தனை இருக்கு? ரெண்டு தான் இருக்கு. அப்படின்னா என்னது? ரெண்டு பேர் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி எம்பிசில இருபத்தோரு சீட் இருந்தது, இப்போ எவ்வளவு இருக்கு? பதினஞ்சு. அப்படின்னா எத்தனை பேர் எடுத்திருக்காங்க சொல்லுங்க? ஆறு பேர். அடுத்தது வந்து எஸ்சியில வந்து நாலு இருந்தது, இப்போ எத்தனை எடுத்திருக்காங்க? மூணு இருக்கு, ஒரு சீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது எஸ்சிஏல ஒரு சீட் இருந்தது, அப்படியே இருக்கு. ஸோ இப்படிதான் வந்து ஒவ்வொரு காலேஜ்லயும் உங்களுக்கு என்ன ஆகும்? சீட்டு குறையும். ரைட். இன்னொரு ஒரு முக்கியமான ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த கவுன்சிலிங் அறுபத்தஞ்சு பர்சன்ட் சாரி அறுபத்தஞ்சு பர்சன்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் சொன்னது எல்லாமே யாருக்கு? செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜுகளுக்கு. யாருக்கு? செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜுகளுக்கு. ஆனா கவர்மெண்ட் காலேஜுக்கு, அண்ணா யூனிவர்சிட்டியோட கவர்மெண்ட் காலேஜஸ்க்குலாம் என்ன ஆகும்? அப்படியே அறுபது சீட்டுமே இருக்கும். என்னது? ஏன்னா அங்கே மேனேஜ்மெண்ட் கிடையாதுல்ல. இப்ப கவர்மெண்ட்ல வந்து அவங்க யாருக்கு மேனேஜ்மெண்ட் கொடுப்பாங்க? கொடுக்க முடியாது. சோ கவர்மெண்ட் காலேஜ்ல எல்லாம் வந்து உங்களுக்கு என்னது, ஒரு செக்ஷன்ல அறுபது சீட் இருந்தா அந்த அறுபதுமே என்ன செஞ்சிருவாங்க? அந்த கம்யூனிட்டி வைஸா பிரிச்சுருவாங்க. சோ அதனால நான் ஒரு காலேஜ் சொன்னேன். ஒரு காலேஜ் மட்டும்தான் வாழ்க்கையாப்பா? இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டி வச்சு நான் ஒரு நாலு இது சொன்னேன். இதே மாதிரி எத்தனை கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்கு. அது போக சென்னையில வந்து டாப் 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 நீங்களே சொல்றீங்க, ஏதோ நிறைய பேர் வரிசைப்படுத்தி வந்து டாப் காலேஜ் சொல்லி நீங்க கனவு வச்சிருக்கீங்க. அந்த காலேஜ்ல எல்லாம் போய் வந்து இந்த மாதிரி சீட்டு இனிஷியல் வேகன்சி பொசிஷன் பாருங்க. பாத்தீங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு என்ன வந்துடும்? ஒரு கான்பிடென்ட் வந்துரும். சார் இவ்வளவு சீட் இருக்கா, இவ்வளவு சீட் இருக்கா, அப்படின்னா எனக்கு கண்டிப்பா கிடைக்கும் சார்னு. புரியுதா? கோயம்புத்தூர்ல எத்தனை காலேஜ் இருக்கு? மதுரைக்காரன் எங்க ஊர்ல எத்தனை காலேஜ் இருக்கு? சவுத்துல அவ்வளவு காலேஜஸ் இருக்கு. எனக்கு ரொம்ப வருத்தம், நிறைய யூடியூபர்ஸ் வந்து திருப்பி திருப்பி வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா top Chennai colleges, Coimbatore college சொல்றாங்க. ஆனா இப்ப நான் வருஷப்படுத்த ஆரம்பிச்சேன்னு வைங்களேன், சவுத்துலயும் காலேஜஸ் நிறைய இருக்கு. ஸோ அதனால ஒன்லி சென்னை கோயம்புத்தூர்ல இருக்கிறது மட்டும்தான் நல்ல காலேஜ் நினைக்காதீங்க. எல்லா ரீஜன்லயும் இருக்கு. நான் இப்ப திருச்சி ஜோன் எடுத்துட்டா எத்தனை இருக்கு சொல்லிட்டே போலாம். அதே மாதிரி விழுப்புரம் ஜோன்ல எவ்வளவு இருக்கு? எல்லா ஜோன்லயும் காலேஜஸ் இருக்கு. ஆனா எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க, சென்னை கோயம்புத்தூர் மட்டும்தான் சொல்றாங்க. ஆனா எல்லா ஜோன்லயும் காலேஜ் நல்ல நல்ல காலேஜ் இருக்கு. நீங்க போய் அனலைஸ் பண்ணுங்க, புரியுதா? நான் எப்பவுமே நான் சொல்றது, என்னைய வந்து மற்ற யூடியூபர்ஸ் தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, நான் எப்பவுமே சொல்றது எக்கனாமிக்கல் முதல்ல பாருங்க. பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் எக்கனாமிக்கல் பாருங்க. ரெண்டாவது சேஃப்டி. எனக்கு ஃபோன் பண்ற கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்றது, சார் கண்டிப்பா சேஃப்டி இருக்கா நீங்க முதல்ல காலேஜ் போய் பாருங்க சார். சேஃப்டி ஒரு ஆஸ்பெக்ட்ஸ். நான் இன்னும் நான் சொல்றேன், சேஃப்டி வந்து நம்ம பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பா இருக்கும். நிறைய காலேஜஸ் வந்து நான் கண்கூடா போறேன், அதுல வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து எப்படி போறாங்க சார், இது அது கோயட் அந்த கல்ச்சர் தான் இருக்கும் நீங்க சொல்லலாம். ஒரு லிமிடேஷன் தான். அந்த லிமிடேஷன் தாண்டி வந்து ஒரு கல்ச்சரா போறது வந்து என்னால ஏத்துக்கிற முடியாது. பேரண்ட்ஸ் நீங்க வந்து முடிவு எடுத்துக்கோங்க. நீங்க பார்க்க வேண்டியது கல்ச்சரும் ஒண்ணு பார்க்கணும். நம்ம புள்ள பிள்ளைங்க வந்து அந்த இடத்துல போனா பாதுகாப்பா இருக்குமா, டிசிப்ளினா இருக்குமா, பிளேஸ்மெண்ட் இருக்குமா, என்ன என்னது என்பிஏ, நாக்கு, என்ஐஆர்எஃப், நீங்க எது ஒன்னாலும் பாருங்க. நான் சொல்றது எக்கனாமிக்கல் மெயினா பாருங்க, சேஃப்டி பாருங்க, ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க பாருங்க. இதுவும் ஒரு ஃபேக்டர், புரியுதா? டாப் காலேஜ் நீங்க சொல்லலாம், ஆனா இந்த ஃபேக்டரும் முக்கியம். இந்த ஃபேக்டர் இல்லாம நான் சொல்ல விரும்பல. காலேஜஸ் இருக்கு. நிறைய பேரண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த காலேஜ் போனோம் சார், பெரிய காலேஜ்னு பேர் தான் இருக்கு, ஆனா எங்க கண் முன்னாடி வந்து சொல்ல விரும்பல சார்னு சொல்லி அவங்களே என்ன செய்றாங்க, அடுத்த லெவலுக்கு போறாங்க. இதையும் ஒரு ஃபேக்டர், ரைட்? சரி தம்பிகளா, ஏற்கனவே வந்து நான் ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்க இப்பவே என்ன செஞ்சுக்கலாம், கவுன்சிலிங்ல வந்து என்னென்ன காலேஜஸ் இருக்கு, உங்களுக்கு கிடைக்குமான்னு ஒரு டென்டேட்டிவா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, லாஸ்ட் இயர் வந்து கட் ஆஃப் வச்சு பார்த்துக்கோங்க. சார் லாஸ்ட் இயர் கட் ஆஃப்ல வந்து ஒரு மூணு மார்க் மைனஸ் பண்ணி ஒரு அப்ராப்ரேட்டா வந்து நீங்க ஜட்ஜ் பண்ணிடலாம். எக்ஸாக்டா நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. அதுக்கு வந்து இந்த வருஷம் வந்து சீட் வேகன்சி பொசிஷன் வரணும். ஏன்னா இப்போ நம்ம வைஸ் சான்சலர் டாக்டர் வேலா சார் என்ன சொன்னாரு, இருபத்தஞ்சாயிரம் கம்ப்யூட்டர் கேட்டிருக்காங்கன்னு. அப்படின்னா வந்து என்னது, நிறைய காலேஜஸ்ல வந்து computer science, A I D S, A I M L, cyber security, இந்த மாதிரி வந்து நிறைய கம்ப்யூட்டர் ரிலேட்டட் பிரான்ச்சில் வந்து கோர்சஸ் சிம்பிளா செக்ஷன்ஸ் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்போ செக்ஷன்ஸ் அதிகமாச்சுன்னா உங்களுக்கு என்னது, இதே மாதிரி சீட் வந்து இப்போ நம்ம அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்க எல்லாருமே நீங்க வந்து தைரியமா இருங்க, புரியுதா? கண்டிப்பா வந்து கவுன்சிலிங்ல கிடைக்கும் சார், கண்டிப்பா கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். இப்போ number one college, number two college, number three college நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலேஜை மட்டும் நீங்க நினைச்சீங்கன்னா கம்ப்யூட்டர்ல எத்தனை பிரான்ச் இருக்கு, இசியில் எத்தனை இருக்கு, ட்ரிபிள் இ இருக்கு, மெக்கானிக்கல் சிவில் இருக்கு. நீங்க காலேஜை முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிடைச்சிரும். அந்த இடத்துல வந்து நீங்க வந்து கொஞ்சம் பிரான்ச்சை காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. கம்ப்யூட்டர் நினைச்சவங்க A I D S, A M L, cyber security, I O T இப்படிக்கு வாங்க. இசி நினைச்சவங்க வந்து இசிஇ கிடைச்சிரும். அப்படி இல்லைன்னா வந்து ட்ரிபிள் இக்கு வாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒன்று. ஸோ நீங்க காலேஜை நினைச்சீங்கன்னா கொஞ்சம் வந்து நீங்க வந்து பிரான்ச்சையும் காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல சார், எனக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏஐடிஎஸ், ஏஐஎம்எல் பிரான்ச்சை வந்து நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா காலேஜை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க. Top twenty college, top thirty college இருக்கணும். நீங்க டாப் டுவெண்ட்டி காலேஜ் ஒரு ஏ காலேஜ் நீங்க நினைச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டுவெண்ட்டி எய்த்து காலேஜ்ல கிடைக்கலன்னா இருபத்தொன்னாவது காலேஜ்ல கிடைக்கும். ஆல்மோஸ்ட் மோராலஸ் இருபதுக்கு இருபத்தொன்னுக்கு என்ன வித்தியாசம்? ஸோ அதனால நீங்க தைரியமா வந்து கான்பிடண்டா கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணலாம்ல, ரைட்? எல்லாம் வந்து உங்களுக்காக வந்து நான் வீடியோ நிறைய போடுறேன். ஆனா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எல்லாமே வியூஸ் நிறைய பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் இது பண்ணுங்க. என்னுடைய ஸ்பீச் நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, பாசிட்டிவா கமெண்ட் பண்ணுங்க. வேற உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எப்போ இருந்தாலும் என்கிட்ட கால் பண்ணுங்க. Bye bye.